ரோஹிணி மாட்டினது கனவா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் இப்போதான் நடந்திருக்குது. ஒருவேளை அது கனவா இருந்துருமோ அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக எனக்கும் இருக்கு, உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் அது கனவாக இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆசை. கனவா இல்லாமல் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். பட் கனவாக இருக்கும் பட்சத்தில் மறுபடியும் நமக்கு ஒரு ஏமாற்றம் தான் கிடைக்கும். எனக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ப்ரௌன் மணி வர்றாரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து மீனா மண்டபத்தில் ஒரு பெரிய சாதனை ஒன்று பண்ணிட்டாங்க. அந்த சாதனையை பாராட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம மணி பரசு போய் சொல்ல, மணி வந்து அவங்கள இப்படியெல்லாம் சும்மா பாராட்டிடக்கூடாது, மாலை மரியாதை செஞ்சுதான் அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணி மாலையும் கையுமா வர்றாரு. அதை முத்து பார்க்குறாரு, இவரா இவரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய ஷாக்கிங்கே நடக்குது. அப்போ ப்ரௌன் மணி பார்த்துட்டாரு முத்துவை, அவருக்கும் பெரிய ஷாக்கு. ஏன்னா கல்யாண மண்டபம் ஆரம்பத்திலிருந்து சாரி இந்த கல்யாணம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிடல இல்லையா? ஸோ அதனால திடீர்னு பார்க்கவும் பெரிய ஷாக்கு. அதே மண்டபத்துக்குள்ளதான் ரெண்டு பேரும் இங்கேக்கும் அங்கேக்கும் நடந்திருக்காங்க. முத்தெல்லாம் மண்டபத்தையே ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டாரு. அப்படி இருந்தும் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கல, பார்க்கவும் வாய்ப்பு அமையலை. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ அதற்கான வாய்ப்பு அமைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னே தெரியல. நேருக்கு நேர் ரெண்டு பேரும் இந்த ஒரு மந்தையில் இரண்டு ஆடுகள் வெவ்வேறு பாதையில் போயின, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ அடுத்த கட்டமா இவர் யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லும் போது பரசு சொல்றாரு, இவர் தான்ப்பா அந்த பையனோட தாய் மாமா, இவர் இல்லை அப்படின்னா அந்த கல்யாணமே நடந்திருக்காது. இந்த பக்கம் எப்படி நீங்க இல்லாம இந்த கல்யாணம் நடந்திருக்காதோ அதே மாதிரி அந்த பக்கம் அவர் இல்லாம அந்த கல்யாணம் நடந்திருக்காது. அப்படி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்ல, அப்போ இவங்க எதற்காக வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு மாலை மரியாதை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பரசு முத்து கிட்ட சொல்ல, அப்ப முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்களே சொல்றீங்க இவர் இவ்வளவு பெரிய நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இவருக்கு தான் மரியாதை செய்யணும், அந்த மாலையை அவருக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மணி கொண்டு வந்த மாலையை அவருக்கே போட வச்சிட்டாங்க. போட வச்சுட்டு ரைட்டு இதுக்கப்புறம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி பரசுட்ட சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா நேரா ப்ரௌன் மணியை வீட்டுக்கு கூட்டு போயிட்டாரு. அங்க அது அவரை முதல்ல கூப்பிடுறதுக்கு முன்னாடி அங்க போய் ஒரு இன்ட்ரோ கொடுக்குறாரு. என்ன எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சின்னதா ஒரு என்கொயரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, இதுக்கப்புறம் தான் அவரோட வேலையை ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இப்போ வரைக்கும் நார்மலா பேசிக்கிட்டு இருந்தவர் இதுக்கப்புறம் ஒரு சூப்பரான நான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன், ஒரு முக்கியமான ஒரு விருந்தாள் வந்திருக்காரு வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ எல்லாரையும் கூப்பிடணும். இவர் வந்து எப்படின்னா ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவர் மட்டும் அதை வச்சு வச்சுக்க மாட்டார். உடனே வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, இங்கே ஒரு சம்பவம் நடக்குது சம்பவம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருக்கும் முன்னாடியும் தான் அந்த விஷயத்த சொல்லுவார். அதுவும் மனோஜ் விஷயத்தெல்லாம் போதுமே, எல்லாத்தையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிற மாதிரி ஒரு செம்ம ஒரு சம்பவம் பண்ணிடுவாரு. அதே மாதிரி மணி வந்த விஷயத்த எல்லாத்துட்டையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்றாரு. அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவி சுருதி அவங்க வந்து அங்கே ஊருக்கு போயிட்டாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே இருக்கிறது ஒரு ஆறு பேர் தான் இருக்கிறாங்க. அதாவது நம்ம மனோஜ் அண்ட் மீனா, முத்து, அதுக்கப்புறம் ரோஹிணி, அண்ணாமலை, விஜயா, இவங்க ஒரு ஆறு பேர் மட்டும்தான் இருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாரையும் வர சொல்லிட்டாரு. எல்லாரையும் வர சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு முக்கியமான விருந்தாளி வந்திருக்காங்க, மாமா வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மொட்டைக்கட்டையா சொல்ல, மாமாவா, யாரு என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க. என்னடா அது மொட்டைக்கட்டையா மாமா வந்திருக்காங்கன்ற, யார் மாமா, யாரோட மாமா, எதுக்கு வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்கும் போது தான் அவருக்கு தெரிய வருது மணியை கூட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மணியை வந்து உள்ள கூப்பிடுறாங்க, வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட நம்ம மணியும் உள்ள வர அமைதியா உள்ள வர்றாரு. இதை பார்த்த ரோஹிணிக்கு செம்ம ஷாக்கு, இந்த ஆளை எங்கடா இவன் பிடிச்சிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து வந்து மண்டபத்துல இருக்கிறதா பேச்சு, முத்து வந்து மண்டபத்துல இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் மணியை கூட்டு வரவும் எல்லாருக்குமே செம்ம ஷாக்கு, இவன் எப்படிடா, இவன் யாரடா கூட்டு வந்தான், இவன் எதுக்குடா இவனை கூட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் அப்படி இருக்குது. எல்லாரோட நினப்பும் இவர் ஏன் வந்தார், எதுக்கு வந்தார் அப்படின்னு இருக்குது. ஆனா நம்ம மனோஜோட நினப்பு மட்டும் பாருங்களேன், நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுக்கு வச்சாலும் அது திரும்ப ஒரு இடத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இவர் வந்து எனக்கு பணம் கொடுக்க தானே வந்திருக்காரு, போன வட்டம் நம்ம பிசினஸை டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அதுக்காக தானே இவர் நீ வர சொல்லியிருக்க, எனக்கு அமௌண்ட் கொடுக்க தானே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்கும் போது நமக்கே போய் பல்லாருன்னு ஒரு அறை விட்டு, டேய் ஏன்டா நீ வேற முதல்ல சத்த சாத்திக்கிட்டுடா, என்ன விஷயம் நடக்குது அப்படின்றத பாருடா அப்படின்னு சொல்லலாம்னு தோணுது. அந்த அளவுக்கு தான் நம்ம மனோஜோட நடவடிக்கை இருந்தது. சரி, இப்போ மனோஜ் வரவும் மனோஜ் கிட்ட நம்ம முத்து கேட்கிறாரு, இங்க பாருப்பா நீ செத்த போரு, இவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த நான் சொல்றேன், அதுக்கப்புறம் நீ என்ன கேட்கணுமோ கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் மணி வர்றாரு. மணியை பார்த்து ஒன்றும் சொல்லலை. நம்ம ரோஹிணி அப்பயும் ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. இவர் வந்து அங்கிள் அங்கிளை வந்து காயப்படுத்தி நம்ம முத்து கூட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி அப்பயும் ஒரு கதையை கட்டி விடுறாங்க. இவர் பாவம், இவர் எங்கேயாவது இட்டு இருந்திருப்பாரு, ஊருக்கு வரணும்னு வந்திருப்பாரு, முத்து வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கொஞ்சம் பொறுங்க, மிஷின் நிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மணிட்ட கேட்கிறாரு, சொல்லுங்க அங்கிள் நீங்க எங்க இருந்து வந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா இவர் சொல்றாரு. இவர் யார் தெரியுமா, இவரோட பூர்வீகமே சென்னை தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம மனோஜ் இருந்துக்கிட்டு ஆமா இதான் எங்களுக்கே தெரியுமே அவரோட பூர்வீகம் சென்னை தான் சொல்லிட்டு அவரே ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்காரு, அவங்க இங்க இருந்து தான் அங்க மலேசியா போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதென்ன புதிய விஷயமா, இதெல்லாம் பல விஷயம்ப்பா, ஏதோ புதுசா ஏதோ சொல்லணும்னு வந்திருக்கே, அது என்ன அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, தப்பு நீ சொல்றது, அவரோட உண்மையான பூர்வீகமே இந்த ஊர் தான், இவருக்கும் மலேசியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இவருக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே வீடே ரெண்டாகுது. பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்னடா நடக்குது இங்க? ஏன்னா யாருக்குமே யாருமே எதிர்பார்க்கல இல்லையா, எல்லாரும் பெரிய அதிர்ச்சியில இருக்காங்க. என்னடா அது இவன் வந்தா திடீர்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன நடக்குது இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரோஹிணி இப்பயும் ஆட்டையை கலைச்சு விட பாக்குறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அங்கிள் நீங்க எதுக்கு இந்த இவன் கூட எல்லாம் சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் முத்துவுக்கு என் கூட வம்புழுக்கிறதே ஒரு வேலையா போச்சு, எனத்தையாவது எங்கேயாவது அரைகுறையா தெரிஞ்சுட்டு வந்து அவர் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பார் ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்க அங்கிள், வாங்க நம்ம கிளம்புவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரவுன் மணியை கூட்டிட்டு போக பார்க்க, அப்ப முத்து அப்படியே குறுக்க வராரு. எங்க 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 கூட்டிட்டு போறீங்க, இருங்க இப்போதானே மேட்டருக்கு வந்திருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லா உண்மையும் பிரவுன்மணி வாயாலேயே சொல்ல சொல்றாரு. இப்போ பிரவுன்மணி எல்லா உண்மையும் சொல்றாரு. ரோஹிணிக்கு எனக்கும் பெருசா எந்த சம்மந்தமும் கிடையாது, ரோஹிணி யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் மூலியமா தெரியும், என்ன ஏது, ரோஹிணி எப்படி எனக்கு பழக்கம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லார் முன்னாடி சொல்லிட்டாரு. சொன்னதுக்கு அப்புறம் தாங்க எல்லாருக்கும் செம்ம ஷாக்கு. ஏன்னா யாருமே எதிர்பார்க்கல ரோஹிணி இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு கூட பார்க்கல. ஆனா ரோஹிணி இந்த விஷயத்த பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா மேபி தப்பிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா ரோஹிணி இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனால அவங்களோட டோட்டல் நேமும் டேமேஜ்டு. இதுக்கப்புறம் ஒட்ட வச்சாலும் ஒட்டாது. ஏன்னா விஜயா வந்து இதுக்கப்புறம் உஷாராயிருவாங்க. ஏன்னா ரோஹிணி வந்து ஒரு ப்ராட் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், ரோஹிணி பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. இப்போதாங்க ரோஹிணியை பற்றின விஷயம் வெளியே வந்திருக்குது. ஸோ சூப்பராக போய்கிட்டு இருக்குது. இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா மண்டபத்தில் வச்சு பார்த்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அண்ட் இல்லை அப்படின்னா அது கூட ஒரு வாய்ப்பு கூட கிடைக்காம போயிருக்கும். அவர் வந்து டக்குன்னு இன்னொரு ஃபோன் கால் வந்திருக்கும், அங்கேருந்து அவர் சொல்லி கிளம்பி போயிருப்பாரு. இல்லை அப்படின்னா முன்னாடியே புரோன்மணி முத்துவை பார்த்துட்டு ரைட்டு இருக்கட்டும், நான் இன்னொரு நாள் இவங்களை பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி கதையை சொல்லி அவர் கிளப்பி விட்டுருப்பாங்க, அல்லது போயிருப்பார். இது ரெண்டில் ஏதோ ஒரு சம்பவம் நிச்சயமாக நடந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம், ரோஹிணி அடித்து துரத்துனதுக்கப்புறம் ரோஹிணி என்ன பண்ண போகிறாங்க, ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் வந்து பி ஸ்ட்ராங், ரோஹிணி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து மீள போகிறாங்க. மனோஜ் வந்து வேஸ்ட்டு, விஜயா என்ன சொல்றாங்களோ அதுதான் முடிவு அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு கேரக்டர். அப்படின்றப்ப மனோஜை நம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனோஜ் இதுக்கப்புறம் ரோஹிணி நம்ப மாட்டாங்க. இது வந்து இப்போதைக்கு பேசிக் ஒரே ஒரு பிரச்சனை, ரோஹிணிக்கும் மலேசியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு பேசிக் ஒரு விஷயம் மட்டும்தான் தெரிய வந்திருக்குதே தவிர்த்து இன்னும் ரோஹிணிக்கும் அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அவங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குது அப்படின்ற விஷயம்லாம் தெரிய வந்துச்சுன்னா பாருங்களேன், இனி என்ன என்ன நடக்கும், பூகம்பம் தான் வெடிக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்களை விட இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற கொடூரமான சம்பவங்கள் இருக்குதே. ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் நிச்சயமாக சும்மா இருக்க மாட்டாங்க. ரோஹிணி அடுத்தடுத்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரோஹிணி இந்த வீட்டில் வந்து என்ன பிளான் போட்டு வந்தாங்க, எப்படியா இந்த வீட்டில் வந்து நம்ம செட்டில் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டு வந்தாங்க. பட் அது நடக்கலை அப்படின்றப்ப ரோஹிணி அடுத்த கட்டத்துக்கு மாறிடுவாங்க. ரோஹிணி டக்குன்னு வேற விஷயம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ரோஹிணி எப்பயுமே சும்மா இருக்க மாட்டாங்க, எப்படியா திரும்ப இந்த வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. சரி, இப்போ இதெல்லாம் சொன்ன வரைக்கும் போய் அப்படின்றது ஓகே, இந்த விஷயம் தெரிய வந்தாலும் அவங்களுக்கு பெருசா எந்த பாதிப்பும் ஏற்பட போறது கிடையாது. ஏன்னா ரோஹிணி சுத்தி இருக்கிற நிறைய மர்மங்கள்ல ஜஸ்ட் ஒன் ஆஃப் மர்மம் தான் இதே தவிர்த்து இதுதான் நிரந்தரம், இதுதான் எல்லாம் அப்படின்னு கிடையாது. இது ஒரு மர்மம், அவ்வளவுதான். இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அவங்கள பத்தின்னு வச்சுக்கோங்களேன். பட் இதெல்லாம் நடக்கும் பட்சத்தில் உண்மையிலே சீரியல் அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லை இதெல்லாம் கனவு, இதெல்லாம் எதுவுமே கிடையாது, அவங்க இப்போ வரைக்கும் மாட்ட மாட்டாங்க அப்படின்னா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆடியன்ஸோட பிக் அப்படியே இறங்கிடும். மேலும் இவங்க வந்து கட்டி தூக்குனாலும் அதை வந்து நகரவே நகராது. ஸோ இந்த முறை ரோஹிணி நிஜமாவே மாட்டியிருக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஸோ நடந்திருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் நாளைக்கு எபிசோட்ல தெரியும் கனவா உண்மையா நிஜமா அதுன்னு.
நாளைக்கு எபிசோடில் தெரியும். ஸோ ஒருவேளை நம்ம முத்து அவரை பார்த்துருப்பாரு, பார்த்த உடனேயும் ஒரு கனவு, ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிருப்பார். இவர் யார், என்ன ஏது, இவரை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிருப்பார். மேபி அதற்கான வாய்ப்பு இருக்குது. மீனா வந்து இல்லைங்க, இப்போதைக்கு இந்த விஷயத்த நம்ம கொண்டு போக வேணாம், ஏன்னா மாமா பாவம் அவர் இப்போ தான் கொஞ்சம் உடம்பு சரியாகி வந்துக்கிட்டு இருக்காரு, மறுபடியும் இப்படி ஒரு பிரச்சனையை உள்ளே கொண்டு போனோம் அப்படின்னா அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ அதனால இந்த பிரச்சனையை நம்ம இப்படி கொண்டு போகக்கூடாது, வேற மாதிரி டீல் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு பொறுமையாக அந்த விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம பொறுமையாகவே ஹேண்டில் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து சாதாரண பிரச்சனை கிடையாது, இது கொஞ்சம் சீரியஸான பிரச்சனை. ஸோ எவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போக முடியுமோ அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக கொண்டு போவோம். அது வரைக்கும் நீங்கள் வந்து பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி மேபி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கே தவிர, பட் இந்த பிரச்சனை இவ்வளோ சீக்கிரமாக முடிய வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஒருவேளை அப்படி நடந்தால் ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நான் மனோஜ் உண்மையாக லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட ஒரு கதையை கட்டி விட்டுறாங்க. மனோஜ் நான் உன்னை உண்மையாகவே லவ் பண்ண மனோஜ், உன்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணேன் மனோஜ், மற்றபடி எனக்கு எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது மனோஜ், என்ன நீ இப்படியா நீ சந்தேகப்பட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி மேபி அப்படியே ஒரு கதையை ரூட்டை போட்டு அப்படியே ரூட்டை பிடிச்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரோஹிணி அப்படிப்பட்ட ஆளு தான். அப்படி சொல்லாமல் இவங்க வந்து அடுத்த உண்மையை வந்து தெரிய வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் அவங்க இருக்கிறதுக்கான ஒரு துண்டு வாய்ப்பு கூட இருக்காது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆனால் எது எப்படியோங்க, இப்போ ரோஹிணி மாட்டிக்கிட்டா ரொம்ப சந்தோஷம். அப்படி மாட்டலை அப்படின்னா நிச்சயமாக சீரியல் மேலும் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போயே ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அண்டு இதுக்கப்புறம் இன்னும் போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளோட எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்ய மாட்டாங்க போல தான் தெரியுது. ஆனால் இது வந்து டக்குன்னு இவ்வளோ பெரிய ஈஸியாக பிரச்சனையாக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் கேள்விக்குறி தான். ஏன்னா நம்ம எவ்வளோ எதிர்பார்த்தோம், எவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காரு, நம்ம எவ்வளோ விஷயங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதெல்லாம் நடக்காம சப்பையாக நடக்கிறது கொஞ்சம் வேதனைக்குரிய விஷயம் தான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எது எப்படியோங்க, இப்போ வரைக்கும் எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் இதுக்கப்புறம் இதை விட நல்லா போகணும் அப்படின்ற அவங்க நினைச்சாங்க அப்படின்னா சீரியலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போனால் மட்டும்தான் அது சாத்தியம். பட் அது நடக்காத வர சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது. கடைசி வரை போராடிக்கிட்டே தான் இருக்கணும் இவங்க கூட அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் எப்படி கொண்டு போக போறாங்க, ஏதாவது ட்விஸ்ட் வைக்கிறாங்களா? ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க. முத்து மீனாவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து பண்ண போகிற விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அவங்க எடுக்க போகிற நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் செம்மையாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத அப்டேட்லாம் பயங்கரமாக இருக்க போது, அதுவும் உடனுக்குடன் பார்த்தீங்கன்னா சுட சுட அப்டேட் வந்து பக்காவாக இருக்கும். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.